வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் கோடை வெயிலின் தாக்கத்தை தீர்க்கும் வகையில் தமிழ்நாடு அரசின் ஆலோசனைப்படி தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் என். புண்ணியமூர்த்தி அவர்களின் ஏற்பாட்டில் நீர்மோர் பழங்கள் வழங்கப்பட்டது. சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்கிய இந்நிகழ்வில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நீர்மோர் பருகி அதன் பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொலியை
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்த தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்ட இல்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேய்கின்றது தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இன்று எங்களுடைய தலைமை அலுவலகத்தில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் அரசு ஆணைப்படி எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு இன்று நீர்மோர், தண்ணீர், பழ வகைகள் கொடுத்து இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் முக்கியமாக அரசுக்கு தான் நான் முக்கிய நன்றியை சொல்லணும். முதலமைச்சர் அவர்களுக்கு அவர்கள் ஆணைப்படி தான் எங்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த மிகப்பெரிய இன்று நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இது எப்போதுமே எங்கள் இயக்கம் தொடங்கிய காலத்தில் இருந்து இது போன்ற பொதுமக்கள் சேவை செய்யக்கூடிய நீர் கொடுப்பல், மோர் கொடுப்பதல், பழம் கொடுப்பதெல்லாம் அனைத்து மாவட்டங்களிலும் இதே போல நடக்கிறது. இது எங்களுடைய இயக்கம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து வருடா வருடம் இந்த வெயில் காலத்தில் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதுவே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. முக்கியமாக என்னுடன் பணிபுரிந்து இந்த அனைத்து உறுப்பினர்களும் ஒத்துழைத்து எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை தந்த நல்ல உள்ளங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை பேர் சார் கொடுத்தீங்க இன்னைக்கு?
கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே இன்றைக்கு மோர், தர்பூசணி பழங்கள், தண்ணீர் எல்லாம் கொடுக்கப்பட்டது.
மக்கள் வரவேற்பு எப்படி இருக்கு?
சிறப்பான வரவேற்பு மக்கள் கொடுக்குறாங்க. எல்லா வருடத்தையோட இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நிறைய மக்கள் வரவேற்கிறாங்க. இதே போன்று வருட வருடம் கொடுக்க வேண்டிய சொல்லி எல்லா பொதுமக்களும் எங்கிட்ட கேட்டுக்கொண்டாருங்க. அவங்களுடைய சந்தோஷமே எங்களுடைய சந்தோஷம்.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு உங்க அமைப்பு என்ன சொல்ல வரீங்க?
உங்களுக்கு தேவைப்படும் போது எந்த நேரம் இருந்தாலும் எங்களுடைய அலுவலகத்திற்கு இல்லை என்னுடைய கைபேசியை தொடர்பு கொண்டால் வேறு எந்த உதவியாக இருந்தாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். என்னை விட என் கூட பயணிக்கும் என்னுடைய உறுப்பினர்களும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துல உதவி பண்றதுக்கு நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்று அனைத்து மாவட்டத்திலும் எங்களுடைய நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் வழங்கும்படி ஊடகம் மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெயர் பொறுப்பு சார்.
டாக்டர் என் புண்ணியமூர்த்தி, தலைவர், தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம், சென்னை.